வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் சிறு கீரையும் சிகப்பு தண்டு கீரையும் அதை ஒன்றா சேர்த்து தான் கடைய போகிறோம். இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. இங்கே பாருங்கள், என் வீட்டுக்காரர் இன்னைக்கு டவுனுக்கு போனார். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை சிறுகீரை சாப்பிடணும் அப்படின்னு. அப்பா எப்பவும் சொல்லுவார், சிகப்பு தண்டு கீரை, கீரையிலேயே சிகப்பு கீரை தண்டு கீரை சாப்பிட்றது உடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு அடிக்கடி எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார். அதையும் சாப்பிடணும் அப்படின்னுட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி என்னோடய ஆசை என்னோடய கணவர் நிறைவேற்றிட்டார். 2 கட்டு கீரை வாங்கிட்டு வந்தார். இங்கே பாருங்கள், அதில் 1.5 கட்டு கீரையில் சிறு கீரையும் அதில் கலந்து வச்சுருந்துருக்காங்க. அவங்க விவசாயம் பண்ணினவங்க வந்து ஏதோ கொஞ்சம் கீரை, சிகப்பு தண்டு கீரை விதை போட்டிருந்துருப்பாங்க போல இருக்கு. அது கூட கலந்து அந்த கீரையும் சேர்த்து பறித்து கலந்து கட்டியிருந்துருக்குறாங்க. இப்போ அந்த கீரையை நான் கிள்ளி எடுக்கும்போது அரைக்கட்டு கீரைக்கு சிகப்பு தண்டு கீரை எனக்கு கிடச்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சம்தான் இருக்கும், இதில் நிறையா இருக்கும். இந்த கொஞ்சத்தை போட்டு எப்படி கடையிறதுன்ட்டு நான் 2 கீரையவும் சேர்த்து தான் இன்றைக்கி கடைய போகிறேன். இந்த தண்டை தனியாக வச்சுருந்து இது 2 நாள் கழித்து நைஸாக கட் பண்ணி போட்டு இதை கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். இப்போ இந்த கீரையில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இந்த கீரையவும் நம்ம வேக வைக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா இதை வந்து கிள்ளிட்டு தண்ணியில் போட்டு மண் இல்லாமல் அலசிட்டு அப்படி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றி இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சு அப்படி தண்ணியை வடிச்சிட்டு இதை என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்து அதை வந்து நம்ம கடைஞ்சி தாளித்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். தனியாகவும் நம்ம வந்து ரச சாதம், கஞ்சி சாதம், சாம்பார் சாதம், எல்லா வகையான சாதத்துக்கும் இதை வந்து சைடிஷ்டாகவும் தொட்டுக்கலாம். பாருங்கள், இதால் 2 ரோட்டா அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றிட்டேன். இப்போ இதை நம்ம வந்து நல்லா எரிச்சு விட்டு வேக வச்சிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணியாச்சு. நல்லா ஹையில் வச்சிடலாம். ஹையில் வச்சுட்டு இது நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், இந்த கீரையவும் உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதுதான் சிறு தண்டு கீரை, நல்லா குட்டி குட்டி கீரையாக இருக்குது பாருங்கள். இது வந்து சிகப்பு தண்டு கீரை பாருங்கள். இது சிறு கீரை, இது சிகப்பு தண்டு கீரை. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வதங்க ஆரம்பிச்சிட்டு அதுக்குள்ளேயும் சோர்ந்து போயிடுது, குழந்த மாதிரி சோர்ந்து போயிடுது சீக்கிரமாக. மற்ற கீரை மாதிரியெல்லாம் ரொம்ப நேரத்துக்கு இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாட்டேங்குது.
ஓகே, இதை வந்து ஒரு கேரி பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். இனிமேல் இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம் நாம். எனக்கு இந்த கீரையை பார்த்த உடனே ரொம்ப நாள் ஆசையாக அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி ஆகாயத்தில் பறக்கிறாப்புல அவ்வளோ ஒரு ஹாப்பியாக அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது.
பாருங்கள் எப்படி நல்லா அழகாக கொதித்து வெந்துக்கிட்டு இருக்குது. நான் இதுக்கு தேவையான வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பல்லு பூண்டு பல்லு உரித்து வச்சுருக்கேன். 1 இன்ச் அளவு இஞ்சி தோலை உரிச்சிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். 7 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இது எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே கம கமன்னு ஒரே வாசனை. இது வரைக்கும் எவ்வளவோ கீரையெல்லாம் நான் வந்து வேக வச்சுருக்கேன். ஆனால் இந்த ஒரு கீரை மட்டும் என்னை அப்படியே பிடிச்சி இழுக்கிறது மாதிரி அவ்வளோ ஒரு வாசனை என் மூக்குக்கு வந்துச்சு. பொதுவாக எல்லா கீரையிலையுமே வைட்டமின் ஏ சத்து நிறையா இருக்கும். ஆனால் இந்த சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C இவ்வளவு சத்துக்களும் இதில் இருக்குது. இதில் இரும்பு சத்து, பொட்டாசியம் எல்லாமே இருக்குது. இந்த சிறுகீரை ஞாபக சக்தியை அதிகமாக பெருக்கக்கூடியது. இது வந்து என்ன செய்யும் அப்படின்னா, கற்களை, அதாவது சிறுநீரகத்தில் கல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கற்களை வந்து அப்படியே ஒட்டச்சி விட்டு வெளியில் எடுத்துரும். இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது இந்த கீரையில் இருக்குது. இதில் உள்ள வைட்டமின் ஏ கண்புரைகளை வரவிடாமல் தடுத்து கண் பார்வையை அதிகரிக்க வைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு தண்டு கீரை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து செரிமானத்தை அதிகமாக கொடுக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை போக்கி பெருங்குடலை சுத்தம் பண்ணி ஆரோக்கியமாக வச்சிருக்கும். இதில் உள்ள இரும்பு சத்து இரத்தத்தில் உள்ள கிருமிகளை அழித்து ஹீமோகுளோபினை அதிகமாக பெருகவும் செய்யும். ஆஸ்துமாவை கூட இது சரி செய்யும். ஒரே கல்லில் 2 மாங்காய் அப்படின்னு சொல்கிறது மாதிரி 2 கட்டு சிறுகீரை வாங்கிட்டு வந்ததில் 1.5 கட்டு சிறுகீரை, அரை கட்டு சிகப்பு தண்டு கீரை. ரொம்ப இன்னைக்கு எனக்கு அவ்வளோ லக்கியாக இருந்திருக்கேன். ஓகே, கீரை நல்லா வெந்துருச்சு. இனிமேல் இதை வடித்து எடுத்துக்கலாம். ஆற வச்சுட்டு எனக்கு வந்து கடைஞ்சேன்னா அந்தளவுக்கு கடையிறதுக்கு வராது. ஆனால் ஓரளவுக்கு கடைஞ்சிருவேன், இருந்தாலும் அந்தளவுக்கு கடைய வராது. குழந்தைங்களுக்கு வந்து சக்க சக்கையாக அடிக்க இருக்கிறது பிடிக்காதுங்கிறதுனால நான் ஆற வச்சு மிக்சியில் தான் அரைச்சிப்பேன். இப்போ இதை வடிச்சிட்டு ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வடித்தாச்சு. இனி இதை ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், 2 கட்டு கீரையை சுத்தம் பண்ணி வேக வச்சா இதால் 2 கரண்டி அளவு தான் இந்த கீரையை வெந்ததும் வந்திருக்கு. இப்போ இதை ஆற வச்சு அப்படி எடுத்துகிட்டு வரலாம். கீரை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூட நாம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கீறிய பச்சை மிளகாய் 7 மிளகாய். ஆனால் நல்ல விதை உள்ளதாக இருக்கணும், அதான் நல்லாயிருக்கும். 1 இன்ச் இஞ்சி தோல் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பல் பூண்டு பல் இதில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தோலை உரிச்சிட்டு இதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு இனி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா மைய அரைச்சி எடுத்தாச்சு. இனிமேல் நாம் இதை தாளித்து எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் ஒரு புளிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சிட்டு இப்போ இதால் 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் நாம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் நைஸாக, இதை அதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நாம் இதில் இந்த கீரையை ஊற்றிடலாம். அரைச்சி வச்ச கீரையை லைட்டாக தண்ணி ஊற்றி அப்படியே மிக்சியில் அந்த ஜாரில் உள்ளதையெல்லாம் கழுவி இதில் ஊற்றிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே எந்த கீரையாக இருந்தாலும் எண்ணெயும் வெங்காயமும் நிறையா சேர்த்தோம்னா அது நல்ல வாசமாகவும் தனி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து நாம் போட வேண்டியது சால்ட்டு மட்டும்தான். எப்போவும் நான் கல் உப்பு தான் எனக்கு கணக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு உள்ள கீரைக்கு வந்து இந்த அளவு போட்டால் தான் சரியாக வரும். பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். தேவையான அளவு நம்ம வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து இதில் 3/4 டீஸ்பூன் சால்ட் எடுத்திருக்கேன். இப்போ இதை போட்டு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம், ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம லைட்டாக வந்து இந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவி ஊற்றுனதால் சும்மா கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். பாருங்கள், அந்த பபுள்ஸ் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. நான் சொன்னது கொஞ்ச நேரம்தான், ஒரு 30 செகண்ட் அவ்வளவுதான் வந்துச்சு. ஹையில் வச்சுட்டோம் அப்படின்னா 30 செகண்ட் அவ்வளவுதான். இப்போ நாம் வந்து இதை கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துடலாம்.
செம்மையாக இருக்குதுங்க. அந்த எண்ணெய், அந்த வெங்காயம் செம்மையாக நான் சொன்னது மாதிரி அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு, காரம், நான் சேர்த்த வந்து மசாலா எல்லாம் அருமையாக சேமாக வந்திருக்கு. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைடிஷ்டாக தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சூப்பராக வந்திருக்குங்க. சாப்பிடாதவங்களும் கூட சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த ஆரோக்கிய உணவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.